Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
பெரியாரை தொடர்ந்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இதுக்கப்புறமும் வந்து யார் சொன்னாலும் நான் வந்து கேட்க மாட்டேன், பிரபாகரனே வந்து இல்லைப்பா பெரியாருக்கு எதிராக நிற்காதன்னு சொன்னாலும் இல்லை நான் கேட்க மாட்டேன், நான் பெரியாருக்கு எதிராக தான் நிற்பேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. இப்போ அதை தொடர்ந்து வந்து இப்போ ஏதோ சம்மன்லாம் கொடுத்துருக்குறாங்களாமே, என்ன விஷயம்?
முதல்ல ஒரு சின்ன திருத்தம். அவர் வந்து பெரியாருக்கு எதிராக பேசலை, periyar தொடர்பாக அவதூறுகள் பரப்பி கொண்டிருக்கிறார். எதிராக பேசுவதுங்கிறது எச் ராஜா வகைரா பண்ணுறது, அவங்கள அவதூறும் பரப்புவாங்க, இவரு கூட சேர்ந்தா இவர் அவதூறு மட்டும் பரப்பிக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்படியாக அவதூறு பரப்பி கொண்டிருக்கும் பொழுது அவர் வந்து பேசுகிற கருத்துக்கள் வந்து சமூகத்தின் இரு பிரிவினருக்கிடையே வன்முறை தூண்டும் விதமாக இருக்குது அப்படின்னு வழக்கு பதியப்பட்டிருந்துச்சு. நீதிமன்றங்களும் வந்து நீங்கள் வந்து அவர் பேசுகிறது சரியில்லை அப்படின்னு ஏற்கனவே இந்த periyar தொடர்பான வழக்குலையும் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு மாதிரி பேசின வழக்குக்கு இப்போ அண்மையில் வந்து சீமானுக்கு வந்து வாய் சரி கிடையாது, நீதிமன்ற படியேறினா தான் அவருடைய வாய்க்கொழுப்பு அடங்கும், அவருக்கு நிதானம் வரும் அப்படிங்கிற மாதிரி உயர்நீதிமன்றமும் சொல்லியிருந்துச்சு. அவர்கிட்ட நிதானம் இல்லை, அவருடைய பேச்சு வந்து இஷ்டத்துக்கு போயிட்டுருக்கு, நீங்கள் கோர்ட்டு படி ஏறுங்க, உங்களுக்கெல்லாம் வந்து எந்த சலுகையும் கொடுக்க முடியாது அப்படின்னாங்க. இப்போ வந்து ஜனவரி ஏழாம் தேதி முதல் முறையாக periyar குறித்த அந்த அவதூறை seeman வந்து வடலூரில் பேசுகிறாரு. ஸோ அங்கே வடலூரில் periyar இயக்கத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து புகார் கொடுக்குறாரு. புகாரின் அடிப்படையில் வந்து வழக்கு பதியப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆருடைய அதுக்கு வந்து விசாரணைக்கு ஃபார்ட்டி ஒன் நோட்டீஸ்னு கொடுப்பாங்க முன்னாடி. இப்போ அது என்னன்னு தெரில, சமன் கொடுத்து சர்வ் பண்ணியிருக்காங்க. சமன் வந்து நேற்று காலையில் அவர் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக வடலூரில் பதிவு பண்ணதுக்கு வடலூர் ஸ்டேஷனில் தான் வரணும். பட் இன்றைக்கி வந்து வள்ளலார் ஜோதி, தைப்பூச திருநாள் வள்ளலார் ஜோதி அது வந்து வடலூரில் சிறப்பாக இருக்கிறதுனால அங்கே காவல்துறைக்கு கொஞ்சம் கூடுதல் பணிகள் இருப்பதனால நெய்வேலி டவுன்ஷிப், கடலூர் நெய்வேலி டவுன்ஷிப்பை சேர்ந்த காவல் அதிலிருந்து சுதாகர் அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து கொடுத்துருக்காரு. அண்ணனை கிட்ட கொடுக்கும் பொழுது அண்ணன் வந்து வாங்க மாட்டேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் அரெஸ்ட் பண்ணிடுவீங்க, நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக பண்ணுவீங்க கரெக்டாக, அதாவது வெள்ளிக்கிழமை வர வெள்ளிக்கிழமை அவர் ஆஜராகணும் அப்படின்னா அதை ஏன் வெள்ளிக்கிழமை வர சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு பேசி கொஞ்சம் பம்மெல்லாம் செஞ்சுருக்காரு. அப்புறம் இல்லை சார், இதெல்லாம் அரெஸ்ட்லாம் இல்லை, இது வந்து ஃபார்மல் நோட்டீஸ் மட்டும்தான், நீங்கள் வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு நீங்கள் விசாரணைக்கு வர்றது வரல, இல்லை நீங்கள் நேரில் வராமல் வக்கீல் அனுப்புகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் விருப்பம் தான் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பயும் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் அடம் பிடிச்சோடனே டிஎஸ்பிக்கு ஃபோனை போட்டு கொடுத்து அப்புறம் டிஎஸ்பி பேசி விளக்கமாக சொன்ன பிறகு அந்த சம்மனை வாங்கியிருக்கார். இப்போ சட்ட ரீதியாக எப்படி எதிர்கொள்கிறது அப்படின்னு அவர் தரப்பு வழக்கறிஞர்கிட்ட ஆலோசனை பண்ணியிருக்கார். இப்போ தான் முதல் சம்மன் கொடுக்கப்பட்டிருக்குது.
ம்
இன்னும் இந்த periyar தொடர்பான கருத்துக்கள் தொடர்பாக அடுத்தடுத்த சம்மன் வரும். அடுத்து ஈரோட்டில் ஒரு பத்து கேஸ் போடுவாங்க எப்படியும், ஏன்னா அந்த வெடிகுண்டு மட்டும் ஏற்கனவே ஒன்று போட்டிருக்காங்க.
ம் ம்
அதில் வந்து வழக்கு பதிவு புகார் கொடுத்தது வந்து புகார்தாரர் வந்து யார் அப்படின்னா ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டு நம்ம ஐயா தமிழா தமிழா பாண்டியன் தான். ஸோ அது அவருக்கு போட்ட கே கொடுத்ததுலேயும் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தடுத்து சம்மன்கள் கொடுக்கப்படும். ஒருவேளை வெள்ளிக்கிழமை இவர் போகலை, இல்லை போன இடத்துல நான் கொஞ்சம் ராங்காக பேசினார் அப்படின்னா காவல்துறை கைது பண்ணுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. கைது பண்ணாங்கன்னா ஒரு பெரிய பட்டியலை இவர் மேலே இருக்க புகார்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு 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 சிறப்பாக ஒரு கவனிப்பும் கவனிக்கப்படும்.
சம்மன் தானே கொடுத்தாங்க, அதை வாங்குறதுக்கே அவர் ஏன் அத்தனை யோசிச்சு அத்தனை கேள்விகள் கேட்டாரு?
ஐயா நாங்கள் என்ன பண்ண பண்ண ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோமா?
சம்மன் பத்தி தெரியும்ல, அது கொடுக்கறது வாங்கி வச்சுக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
சம்மன் கொடுத்தாலே அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அரெஸ்ட் அதனால் ஒரு பயம்தான்.
அவ்வளோ பயம் இருக்கிறவர் ஏன் பேசணும்?
ஒரு பெருமைக்கு அரெஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க, அப்படி லைட்டாக அரெஸ்ட் பண்ணி விட்டா கூட நம்ம வந்து எலெக்ஷனில் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தாரு. எலெக்ஷனும் போச்சு, எலெக்ஷனில் டெபாசிட்டும் போச்சு. இதுக்கப்புறமும் வந்து பேசிக்கிட்டு இருந்தாருன்னா என்ன அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல.
சரி, இப்போ எலெக்ஷன் டைம்ல நம்ம பேசிட்டு இருந்தோம்ல, இவர் வந்து இவ்வளோ பேசுறாரு, டிஎம்கே வந்து அமைதியா இருக்கு, இதுக்கப்புறமாவது ஏதாவது பண்ணும். இப்போ திரும்பவும் இவர் வந்து நான் இதுதான், இது ஆரம்பம் மட்டும்தான், இதுக்கப்புறமும் நான் வந்து நிறைய பேசுவேன், இந்த விஷயத்துல நான் எவ்வளோ தீவிரமா இல்லை இன்னும் எவ்வளோ இதுவா பேசுறேன்றதை இனிமே தான் பொறுத்திருந்து பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாருல. இதுக்கப்புறமா ஏதாவது ஆக்ஷன் ஏதாவது?
பார்த்தா இப்போ ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்கல்ல, கரெக்டாக வெள்ளிக்கிழமை கொடுத்துருக்காங்க. போகிற இடத்துல ஏதாவது கோளாறு கொடுப்பாரு, இல்லை கூட போகிறாங்க யாராவது ரூட்டை கொடுத்தாங்கன்னா தூக்கி உள்ளே வச்சுட்டு வரிசையாக வந்து பழைய அந்த நடிகை ஒருத்தவங்களுடைய புகார் வேறு இருக்குது, அந்த புகார், அது போக பாதிக்கப்பட்டவங்க புகார், சீட்டிங் ஃப்ராடு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட புகார் இருக்கும். எல்லாத்துக்கும் போட்டு கட்சிக்கார எவனாவது எங்கேயாவது சிக்கியிருந்தா கூட இதில் ஏத்ரி அப்படின்னு இவரையும் கொத்து இழுத்து உள்ள தூக்கி போட்டு வரிசையாக போட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி, இது போக இந்த பக்கம் அதிமுக பக்கம் வந்தோம்னா அங்கே என்ன Sengottaiyan விசஸ் இபிஎஸ்ன்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்குது போல. அம்மா ஃபோட்டோ போடல, ஐயா ஃபோட்டோ போடலன்ற மாதிரி ஏதோ சொல்றாரு போல.
பிப்ரவரி ஒன்பதாம் தேதி Athikadavu-Avinashi திட்டத்திற்காக ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றுச்சு. ஓகேங்களா? அதில் வந்து முன்னாள் அமைச்சர் எடப்பாடி கே குருநாதர் கே Sengottaiyan அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. நேற்று கட்சியுடைய டெல்லி அலுவலகம், அதாவது எம்பிக்கள் எண்ணிக்கையில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இடம் கொடுக்கப்பட்டு அவங்க டெல்லியில் வந்து அலுவலகம் கட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து ஒன்றிய அரசு கொடுக்குது. அது திமுகவுக்கும் கொடுத்துருந்தாங்க. திமுக கொடுத்த எம்பிக்கின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவங்க திறப்பு விழா நடத்தி சோனியா காந்தி, ராகுல் காந்தி எல்லாத்தையும் கூப்பிட்டுருந்தாங்க. அஃப்கோர்ஸ் பிஜேபியும் கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே இருக்க அகில இந்திய கட்சிகள் தலைவர்கள் கூப்பிட்டுருந்தாங்க. நடந்துச்சு, எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அடுத்தபடியாக இப்போ தான் அதிமுக இருபத்தைந்தில் அவங்க இருபத்தி ரெண்டில் தொடங்கினா கட்டி முடிச்சுட்டாங்க.
இவங்க இருபத்தைந்தில் தான் கட்டியிருக்காங்க. அதுலேயும் வந்து காணொலி காட்சி வாயிலாக எடப்பாடியார் இங்கேருந்தே துவங்கி வைத்தார். டெல்லிக்கு போகல. போனால் யாரையா சீஃப் கெஸ்ட்டை கூப்பிடணும். சீஃப் கெஸ்ட் யாரை கூப்பிடுவீங்க? இந்த பக்கம் congress ஐ கூப்பிட முடியாது, அந்த பக்கம் Bjp யும் கூப்பிட முடியாது, ரெண்டு பக்கமும் கூப்பிட முடியாமல் நட்டத்தில் நிற்கிறோம், யாரை கூப்பிட்றது? அதனால் வேணாம் அப்படின்ட்டு இங்கேருந்தே காணொலி காட்சி வாயிலாக திறந்து வச்சுட்டாங்க. அதுக்கும் வந்து Sengottaiyan கலந்துக்கல. நேற்று காலையில் ஈரோடு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஏதோ தொகுதி மக்கள் பிரச்சனை சம்மந்தமாக போகும்போது அவர்கிட்ட இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நடந்த பாராட்டு விழாவை நீங்கள் புறக்கணிச்சிட்டீங்களா, ஏன் புறக்கணிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து ஒரு காரணம் சொல்றார். என்ன அப்படின்னா, மூன்று நாட்களுக்கு முன்னாடி விழாவுக்கு மூன்று நாட்களுக்கு முன்னாடி வந்து எனக்கு அழைப்புதல் கொடுக்கப்பட்டுச்சு. அழைப்புதல் பார்த்தேன், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படிங்கிற அந்த திட்டத்துக்கு பாராட்டு விழா அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து எங்களை வாழ வைத்த, எங்களை ஆளாக்கிய புரட்சித் தலைவர் ஃபோட்டோவும் புரட்சித் தலைவி ஃபோட்டோ, அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், ஏ ஸ்டேட்மெண்ட் இல்லை, ஓகேவா? அப்புறம் நான் வந்து புரட்சித் தலைவர் சொல்லிட்டேன் அப்படின்னு கீழே வந்து நீ வந்து அதிமுகவா அப்படின்னு கமெண்ட் போடுவாங்க. நேற்று வரைக்கும் நீ யூபி ஆக்கி வச்சுருந்தாங்க. திமுக திட்டும்போது அந்த வீடியோவில் வந்து ஊபியான்னு கேட்குறாங்க. என்ன லாஜிக்குன்னு தான் புரியல. அதில் வந்து எங்களை வாழ வைத்த, எங்களை ஆளாக்கிய புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி படங்கள் இல்லை அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணேன். நாலு நாள் இருந்துச்சு, நடவடிக்கை எடுத்து இருந்திருக்கலாம், இல்லை அதனால் நான் வந்து அது வந்து விழாவுக்கு போவதை தவிர்த்துட்டேன், புறக்கணிக்கல, போகாமல் தவிர்த்துட்டேன் அப்படிங்கிறார். இரண்டுத்துக்கும் என்ன பொருள் வேறுபாடு அப்படின்னு தெரியல. ஒருவேளை தொல்காப்பியர்கிட்ட நம்ம வேணால் போய் கேட்டுட்டு வரணும், ஓகேங்களா? ஸோ இதாக இருக்குது. எல்லாத்துட்டையுமே இந்த விஷயம் பேசிட்டோம்னா உடனே வந்து அதுக்கு முந்தாண்டி வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சென்னையில் வந்து கட்சியுடைய உள்ளரங்க கூட்டத்தில் gokula indira வந்து மனக்குமுறல்களை கொட்டி மற்ற செயலாளர் கூட மதிக்க மாட்டேங்கிறான், மாவட்ட செயலாளர் மாற்ற மாட்டேங்கிறான் எடப்பாடி அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலை வாசித்து அந்த வீடியோ வெளியே போச்சு வந்துச்சு. ஸோ அதிமுக மீண்டும் கோஷ்டி மோதல் பூசல், எடப்பாடி கண்ட்ரோலில் இல்லை அப்படி இப்படின்னு பக்கம் பக்கமாக பேச ஆரம்பித்து உடனே Thirumavalavan மைக்கு போட்ட உடனே பாஜக விழுங்க பார்க்கிறது அப்படின்னு அவர் அவர் ஒன்று நம்ம ரகுபதி ஐயா கிட்ட அவர்கிட்ட கிட்ட அதிமுகவை வழிநடத்துறதுக்கு எடப்பாடிக்கு தகுதி இல்லை, அந்த கட்சி கொடுத்தா நீங்கள் வெளியே வந்துட்டீங்கல்ல. ரகுபதி அப்படிங்கிற ஒரு ஆள் யாருக்கு தெரியும் அதிமுக இல்லாட்டி?
இல்லை, இப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக தானே இருக்கோம் அப்படின்றப்போ அப்பப்போ ஏதாவது கேட்டால் இது மாதிரி சொல்லி தானே ஆகணும்.
உங்களுக்கு என்ன வந்துச்சு? அந்த கட்சி இருந்தால் என்ன, அழிஞ்சா என்ன, எடப்பாடி வழிநடத்தினா என்ன, இல்லை வழிநடத்தாமல் போனால் உங்களுக்கு என்ன? இவர் உட்காந்து ப்ரெஸ் மீட்டில் கொடுத்து எதிர்கட்சி நீங்கள் அந்த கட்சிக்கு அக்கறைப்படுறீங்க, அந்த கட்சி தப்பு பண்ணால் சுட்டி காட்டுங்க.
எதிர்கட்சியில்
முதல்ல அடிப்படையில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டு அரை நூற்றாண்டு கால திட்டம். காமராஜர் காலத்துலேருந்து பேசப்பட்டு வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறி எல்லாம் வந்திருக்கு. அதுக்கு வந்து என்ன கேள்வி அப்படின்னா, அதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சு திட்டத்தை துவக்கி வைத்தவர் அம்மையார் Jayalalitha தானே, அவங்களுடைய பெயர் போட்டிருக்கணும், ஃபோட்டோ போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விழா ஏற்பாட்டாளர்கள் என்ன சொல்கிறாங்க, இது வந்து விவசாயிகள் சார்பில் அனைத்து கட்சி கூட்டமாக நடைபெற்றுச்சு, அனைத்து கட்சி பங்கேற்றாங்க, மாற்றுக் கட்சியினரும் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது Jayalalitha படத்தை எப்படி போடுவது, எடப்பாடிக்கு பாராட்டு விழாங்கனால எடப்பாடியுடைய பக்கம் புகைப்படம் போடப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு உருட்டை உருட்டிருந்தாங்க. ஏன் உருட்டுன்னு சொல்கிறேன்னா, முதல்ல நீங்கள் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு நீங்கள் பாராட்டு விழா எடுக்கணும் அப்படின்னா தற்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் எடுக்கணும். அவர் தான் வந்து நிறைய செஞ்சுருக்கார், தண்ணி கொண்டு வந்தது அவர் ஆட்சியில் தான். எடப்பாடியும் இருந்தார்.
அம்மையார் Jayalalitha துவக்கி வச்சாங்க, நிதி ஒதுக்கலை. அதிமுக ஆட்சியிலும் பெரிய அளவு நிதி ஒதுக்காமல் அதுக்கு பிறகு அது தொய்வு ஏற்பட்டு திருப்பி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக ஆட்சியில் தான் எஞ்சிய நிதிகளை ஒதுக்கி திட்டத்தை விரைவுபடுத்தி மூன்று வருஷத்தில் கொடுத்துருக்காங்க.
எண்பது பர்சன்டேஜ் நாங்கள் எங்கள் ஆட்சியிலே முடிச்சிட்டோம், மீதி இருக்கிற இருபது சொச்சத்தை பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து எங்கள் திட்டத்துக்கு நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டுறீங்கன்றாங்க.
எவ்வளோ எவ்வளோ நிதி ஒதுக்குனாங்க அப்படின்னு அவங்க தரவுகளோட எந்தெந்த வருஷம் பேசினாங்கன்னா நான் வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், அது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஓகேவா? இதுதான் நடந்திருக்கு. ஏன் அம்மையார் Jayalalitha வுடைய படம் போடலை அப்படின்னா, நடந்தது பெயரளவில் அது வந்து அத்திக்கடவு அவிநாசி அந்த விவசாயிகள் அமைப்பு நடத்துனாங்க அப்படின்னு. நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தது முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி, முதல் பாயிண்ட். இரண்டாவது, நடந்தது அனைத்து கட்சி கிடையாது. அதில் பாஜக பிரமுகர் ஒருத்தர் இருந்தார், ஜி கே நாகராஜன் நினைக்கிற அவர் பேர், அவர் மட்டும்தான் இருந்தார். மீதி மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்க யாரும் இருந்த மாதிரி தெரியல, மேடையில் அவங்க பேசவும் இல்லை. ஓகேங்களா? அது போக நடந்தது எடப்பாடி பாராட்டு விழா மட்டும் கிடையாது, அது ஒரு சவு கவுண்டர் சமுதாய கூட்டமைப்பு விழாவாக நடைபெற்றுச்சு. ஆரம்பிக்கும் போது வள்ளிக்கும் வள்ளிக்கும்மி அப்படிங்கிற அவங்களுடைய அந்த ட்ரெடிஷ்னல் டான்ஸை போட்டு தான் ஆரம்பிக்கவே செஞ்சாங்க. எடப்பாடிக்கு சீர் கொடுத்ததுலேருந்து, எடப்பாடி வந்து ஒரு பெரிய வண்டியில் வந்ததுலேருந்து இது பில்டப்லாம் பெரிய வேனில் வந்து தான் அப்புறம் மாட்டு வண்டிக்கு மாறுவார், அது வேறு விஷயம்.
மாட்டு வண்டியில் வந்தது.
அப்புறம் சீர் கொடுக்கறது இதெல்லாம் நடந்துச்சு. நடந்தது கவுண்டர்களுக்கான நிகழ்ச்சி, முதல் பாயிண்ட். ஓகேவா? கவுண்டர்களால் கவுண்டர்களுக்கு நடத்தி கொண்ட ஒரு நிகழ்ச்சி. அந்த சாதி அந்த அணித்திரட்டல் தான் அவங்க வச்சுருந்தாங்க. மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்க யாருமே கூப்பிட்டோ இல்லை அந்த மாதிரிலாம் பண்ண மாதிரி. அதனால தான் எடப்பாடி மட்டும் வச்சு இவங்க வந்து எடப்பாடிக்கான ஒரு இருபத்தி ஆறுக்கு இப்போலேருந்தே வெயிட்டேஜ் கொடுப்போம் அப்படின்னு. அடுத்தபடியாக ஐயா Sengottaiyan, அவர் வந்து பாஜ பின்னணியில் பாஜக இருந்திருக்குது அப்படி இப்படின்னு. Sengottaiyan ஐ பொறுத்த வரைக்கும் எடப்பாடிக்கு அவர் சீனியர். அவர் வந்து அமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் தேர்தலை அதிமுக சந்தித்ததுலேருந்து அனைத்து தேர்தல்களையும் எனக்கு தெரிஞ்சு போட்டிக்கிட்டு இருக்கார். முதல் தேர்தலேருந்து இப்போ வரைக்கும் அவர் அந்த கட்சிக்குள்ளே தான் இருக்கார், போட்டிக்கிட்டு இருக்கார். அவர் அமைச்சராக இருக்கும்போது அவருக்கு வந்து சூட்கேஸ் ஃபைலை தூக்கி கொண்டு வந்தவர் எடப்பாடி கடந்த காலங்களில். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் ஓகே. எந்த காலத்துலேயும் கட்சிக்கு எதிராக ஒரு வார்த்தை பொதுவில் அவர் பேசினதே கிடையாது. Sengottaiyan ஒரு வார்த்தை பேசினது கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு Sengottaiyan ஓட தனிப்பட்ட வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் காரணமாக புகார் வந்துச்சு, Jayalalitha ஒதுக்கி வச்சாங்க. அவருக்கு செல்வாக்கு இருக்க ஒரே காரணத்தில் பதினாறில் சீட்டு கொடுக்கப்பட்டுச்சு. கூவத்தூரில் நடக்கும்போது எடப்பாடி முதலமைச்சர்னு சொல்லும்போது ஏற்றுக்கிட்டார். தலைமைக்கு இருபத்தொன்னில் ஆட்சி போன போதும் ஏற்றுக்கிட்டார். இருபத்தி நாலில் பிரச்சனை ஆகும்போது ஏற்றுக்கிட்டார். தலைமை பிரச்சனை வரும்போதும் எடப்பாடி கூட இருக்கார். அவர் கட்சிக்கு எதிராக இதுவரை ஒரு முறை கூட பேசினதில்லை. இப்போ ஏன் பேசியிருக்கார் அப்படின்னா, Sengottaiyan உக்கான தனிப்பட்ட சில பிரச்சனைகள், கட்சிக்குள்ள அவருக்கான அங்கீகாரம் மறுக்கப்படுகிறது அப்படிங்கிற விஷயம். அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் பல ஆண்டு காலமாக குரல் கொடுத்து போராடி பேசிய நபர்களில் Sengottaiyan உம் ஒருவர். ஆனால் அந்த அழைப்புதலில் Edapadi palanisamy, எஸ்பி வேலுமணி அப்படின்னு போட்டு மூன்றாவதாக Sengottaiyan பேர் போட்டிருந்துச்சு. அதுதான் காரணம். Sengottaiyan உக்கும் அந்த Athikadavu-Avinashi திட்டத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. வேலுமணிக்கும் அந்த திட்டத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் பேர் எதுக்கு போட்டிருக்கீங்க, இது என்ன அதிமுக நிகழ்ச்சியா அப்படின்னு கேட்டார் Sengottaiyan. அங்கே அவர் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார். கட்சியுடைய குழுக்கள்லையும் எந்த இதுவும் இல்லை, எந்த முடிவிலும் அவரை கலந்து ஆலோசிப்பதில்லை அப்படிங்கிறனால அவருக்கு ஒரு அதிருப்தி. அந்த அதிருப்தியை கஷ்டப்பட்டு இது பண்ணியிருந்தோம். நேற்று கேட்டவுடனே சரி ஓகே அப்படின்னு பண்ணிட்டாரு ஒழிய மற்றபடி பெருசாக பிளவு வேட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் அங்கே கிடையாது. அது வந்து சின்ன ஒரு உரசல் தான்.
சரி, இப்போ இவர் இது மாதிரி சொல்லியிருக்கிறதுக்கு அந்த பக்கம் டிடிவிலாம் கூட சப்போர்ட் பண்ணிருக்கிறாரு.
டிடிவிக்கு வந்து ஏதாவது ஒன்று சொல்லணுமேன்னு சொல்லுவார், அவ்வளோதான். டிடிவியெல்லாம் ஒரு டிடிவி கிட்ட இப்போ டிடிவி யார்?
ஒரு கட்சிக்கு இப்போ இதுவாக இருக்கிறாரு, தலைவராக இருக்கிறாரு.
கட்சின்னு அவர் வச்சுக்கிட்டு அவர் நடத்துவார் அப்படிங்கிறதுக்காகலாம் நம்ம வந்து சொல்ல முடியுமா? கருணாஸ் கட்சி வச்சுருக்காரு, இந்த குடிகாரர்கள் சங்கம்னு ஒரு ஆள் அவங்க கட்சி வச்சுருக்காங்க, பணம் இது பணங்கள் இறக்கிறதுக்கு தனியாக அவங்க கட்சி வச்சுருக்காங்க, சுபோதயகுமார் கூட ஒரு கட்சி வச்சுருந்தாரு, seeman உம் கட்சி வச்சுக்கிட்டு இருக்காரு, பனையூரில் ஒரு நடிகர் கட்சி வச்சுருக்காரு. எல்லாமே கட்சின்னு ஒன்று வச்சுருக்காங்க. நாளைக்கு நம்ம கூட ஆரம்பிக்கலாம், எலெக்ஷன் கமிஷனில் வாங்கி நம்ம நாலு பேர் பேரை போட்டுவிட்டு நாலு பேர் இருக்கோம் அப்படின்னு கட்சி கூட போடலாம். அது ஒரு பிரச்சனை கிடையாது. கட்சிக்கு என்ன செல்வாக்கு இருக்குது? எம்பி இருக்காங்களா? எம்எல்ஏ இருக்கா? அவ்வளோ பெரிய பாஜக கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு அவ்வளோ பண்ணியுமே உங்களால் ஜெயிக்க முடியல. எடப்பாடி இன்னைக்கு அதிமுக கட்சியை கையில் வச்சிருக்காரு. அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் அவர் பின்னாடி இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க. பேசலாமா? இல்லை Sengottaiyan ஐ பற்றி நீங்கள் பேசுறீங்களே, Sengottaiyan யார்? எழுபத்தி ஏழுலேருந்து கட்சியில் இருக்கார்.
ஏங்க அவர் சப்போர்ட் பண்ணி தாங்க பேசுறாரு Sengottaiyan.
இல்லை, நான் சொல்கிறேன், Sengottaiyan ஐ பேசுகிறாங்கன்னா டிடிவி என்னவா இருக்கார் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. கோபிச்செட்டிப்பாளையத்தில் கோபியில் Sengottaiyan ஆல் சுயேட்சையா நின்று ஜெயிக்க முடியும். இவர் ஜெயிப்பாரா? அதிமுக பாஜக கூட்டணியில் நின்று எம்பி எலெக்ஷனில் நின்று மண்ணக்கவன் தானே. இருபத்தொன்னில் கடம்பூர் ராஜு வைத்து கடம்பூர் ராஜு வைத்து ஜெயிக்க முடியல. கடம்பூர் ராஜுக்கிட்டே போட்டி போட்டு தோற்று போனவர் தானே அவரு. சும்மா வந்து எதையாவது பேசுவோம், நம்மளும் வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. எலெக்ஷன் பிரச்சாரத்தப்ப அண்ணாமலை என்ன சொன்னார்? இருபத்தி ஆறு இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்ச பிறகு தேர்தல் நாள் நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ அதிமுக கட்சி டிடிவி கிட்ட வந்துடும் அப்படின்னு பேசினார். சுற்றிட்டு இருந்தீங்கல்ல நீங்கள்லாம் கேட்டுக்கிட்டு. இவர் வந்து அது எப்படி அண்ணாமலை வரும் அப்படி மலை என்ன மலை பேசுகிற அப்படின்னு கேட்டிருக்கணும்ல. ஆ, இப்போ டிடிவிக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கா? ஒரு கவுன்சிலர் இருக்காரா? இல்லை எம்பி?
கட்சியிலேயே அவர் தவிர வேற யார் இருக்காங்கன்னு தெரியாதுங்க.
ஆ, அவ்வளோதாங்க. இப்போ அவர் பேசுகிற அப்போ நீங்கள் தாங்க அவர் பேசுகிறதெல்லாம் கேட்டீங்க.
அவர் சொல்றாருன்னு இது மாதிரி Sengottaiyan சப்போர்ட் பண்ணி, ஆமா இது மாதிரி போட்டோ போடாதது வந்து அவங்கள அவமானப்படுத்துற விதமா இருக்கு அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாருன்னு.
உங்கள் சித்தியை மதிக்காமல் போனாங்கல்ல, எங்கள் சித்திக்காக வக்காலத்து எங்கள் சித்தி இப்போ இப்படி பேசிட்டாங்க, பேசுங்க.
சும்மா அவர் ஏதோ காமெடி பண்ணின்னு இருக்காரு, அவர் பேசணுமேனு பிஜேபி ஏதாவது அமௌண்ட்டு கொடுக்கும் பேசுங்க அப்படின்னு நாலு பாயிண்ட் எடுத்து கொடுத்தா உடனே பேசுவாங்க, அவ்வளோதான். பேச வேண்டிய ஆள் பேசினாரா ஓபிஎஸ்ஸு?
அவருக்கும் கட்சிக்கும் தான் சம்மந்தம் இல்லைன்ட்டாங்க. அவர் பாட்டு ஒரு வாரமா இருக்கிறாரு.
கோர்ட்டுக்கு கோர்ட்டுக்கு கோர்ட்டு கேஸு போட்டு வச்சு இப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து உட்கட்சி மோ மோதல்களையும் நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் இப்போ உங்களுக்காக வக்காலத்து வாங்க வந்திருக்குது.
ஆமா, அது வேற என்ன பஞ்சாயத்து, அது எப்படி ஆக போகுதுன்னு வேற தெரியல. இருபத்தி ஆறுக்குள்ள அந்த பஞ்சாயத்து என்னவாகுமோ.
அது என்ன வேணால் நடக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, Sengottaiyan அதிமுகவிலிருந்து எடப்பாடியை விலக்கி வைத்து விட்டு அந்த இடத்தில் Sengottaiyan ஐ வைத்து பாஜக காய் நகர்த்தும் அப்படின்னு. பாஜக பக்கம்லாம் Sengottaiyan போனார் அப்படின்னா அவர் வந்து அதுக்கு வந்து அவர் கட்சியை கலைச்சிட்டு அரசியல் விட்டு ஒதுங்கி காவி வேட்டி கட்டிட்டு காசி ராமேஸ்வரம் போயிடலாம்.
சரி, இப்போ என்ன உட்கட்சி சண்டை இருக்கா இல்லையா இப்போ?
அவராக பெருசாக பொருட்படுத்தலை, அதனால் நான் நான் வருத்தத்தில் இருக்கேன் அப்படின்னு அதை ரெண்டு பேரும் பேசி எடப்பாடியும் Sengottaiyan உம் பேசி டீல் பண்ணிக்குவாங்க. அது ஒன்றும் அவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது. அப்படி நம்ம பேசணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திமுகவில் ஆயிரம் பஞ்சாயத்து இருக்குது. ம் ஆயிரம் பஞ்சாயத்து இருக்குது. நடிகர் கட்சியிலே அவ்வளோ பஞ்சாயத்து இருக்குது. ஓகேவா? இன்னும் ஒரு எலெக்ஷன் கூட பேஸ் பண்ணல, அதுவும் இல்லை அவ்வளோ பஞ்சாயத்து இருக்குது. அதுவும் அந்த திருவண்ணாமலையில் இருக்க அந்த அண்ணன் வந்து லிஸ்ட்டெல்லாம் போட்டுருக்கீங்க பார், இவ்வளோலாம் வசூல் பண்ணி டிடிலாம் கேட்குறாங்கன்ட்டு வந்து தினம் ஒரு வீடியோ போட்டுருக்காப்புல. ஓகேவா? அதெல்லாம் பேசணுன்னா கட்சிக்குள்ளே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். இப்போ அண்ணாமலை தமிழிசை கா திட்டலையா, தமிழிசையை எஸ் ஜே சூர்யா வச்சு அண்ணாமலை திட்டலையா, சரி திருச்சி சூர்யா சாரி மாற்றி சொல்லிட்டேன். அப்புறம் அவரே அதே சூர்யாவை வெளியே அனுப்பிச்சி விட்டோன்னே அவரு திருப்பி அண்ணாமலை திட்டலையா, எல்லாம் நடக்கிறது தான்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.